ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ஸோ நோ லாஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து நான் சொல்கிறேன். இந்த மெத்தட் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அக்யூரசி கொஞ்சம் நல்லாயிருக்கும், ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும், ரிவார்டு அதிகமாக இருக்கும். ஸோ அதை பற்றி தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர்றது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ஸ்விங்கு ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி, அதாவது இந்தி மணியில் இருக்கிற டைம் வேல்யூ பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து சூஸ் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா இந்தி மணியில் இருக்கிற ஆப்ஷன் ப்ரீமியமை பேஸ் பண்ணி தான் இருக்கும் ஓகேங்களா. ஸோ அதை பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஸ்லைட்டு கேப் அப் வந்து ஓப்பன் ஆச்சு ஓகேங்களா. ஸோ nifty என்னாச்சுன்னா ஒரு ஸ்லைட்டாக வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. நியர் வந்து twenty four thousand two hundred கிட்ட ஓப்பன் ஆச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா கேண்டில் வந்து அப்படியே சடன் வந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து ஃபாலோ ஆயிடுச்சு ஓகேங்களா. ஸோ நம்ம எப்போவுமே க்ளோசிங் பேஸ் பண்ணி ஃபஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து க்ளோசிங், அதாவது நைன் டுவெண்ட்டிலேருந்து தான் நம்ம வந்து ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ண பார்ப்போம். அப்படி நைன் டுவெண்ட்டிக்கு நமக்கு வந்து எங்கே ட்ரேடை எடுத்துருக்கோம் அப்படின்னா, இப்போ nifty வந்து நமக்கு எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். nifty க்ளோசிங் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரடில் க்ளோஸ் ஆகிருக்குது ஓகேங்களா. ஸோ ஓப்பன் வந்து டூ ஹண்ட்ரடில், க்ளோசிங் வந்து ஒன் ஹண்ட்ரடில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இப்போ நம்ம க்ளோசிங் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து சூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த டைமில் நமக்கு ப்ரீமியம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நான் பார்க்கணும் ஓகேங்களா. ஸோ இப்போ இன்றைக்கி ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் ஓப்பன் ஆகிட்டு நமக்கு வந்து ஒன் ஹண்ட்ரடில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்படி க்ளோஸ் ஆகும்போது நம்ம வந்து ஏடிஎம்மாக டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரடை வந்து நம்ம எடுத்துக்கிறோம் ஓகேங்களா. ஸோ அப்படி எடுக்கும்போது இந்த டைமில் நமக்கு ப்ரீமியம் லெவல் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் ஓகேங்களா. ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து நைன் டுவெண்ட்டிக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ இது வந்து நியர் வந்து நமக்கு ஒன் செவன்ட்டி த்ரீ பக்கம் இருக்குது ஓகேங்களா. ஸோ நமக்கு ஒன் செவன்ட்டி ப்ரீமியம் வந்து இருந்ததுனால் ஏடிஎம் கால், அதே மாதிரி ஐடிஎம் புட்டு ஓகேங்களா. ஐடிஎம் புட்டும் ஏடிஎம் காலும் வந்து எடுத்துப்போம். ஸோ இதுவே வந்து இது ப இது வந்து பார்த்திங்கன்னா அப் ட்ரெண்டுக்கு. ஸோ இதுவே வந்து உங்களுக்கு டவுன் ட்ரெண்ட் ஆக போகுது அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐடிஎம் காலும் ஓகே, அதே மாதிரி ஏடிஎம் புட் ஆப்ஷனும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கணும் ஓகேங்களா. ஸோ இப்போ மார்க்கெட் வந்து பை ஆகிற கண்டிஷனில் நான் வந்து ஒரு ஏடிஎம் கால் ஆப்ஷனையும் ஐடிஎம் புட் ஆப்ஷனும் நான் வந்து எடுத்துக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வந்து இது எப்படி ரியாக்ஷன் வந்து கொடுத்துருக்குது அப்படிங்கிறது நான் புட் ஆப்ஷனை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதோட லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டிலேருந்து ஒன் டென் அப்படிங்கிற ரேஞ்ச் இருக்கும் ஸ்விங்கு ஓகேங்களா. ஒன் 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 டென்லேருந்து ஒன் எயிட்டி போகணும், ஒன் எயிட்டிலேருந்து ஒன் டென் வரணும் அப்படிங்கிறது தான் லாஜிக்கு. ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்டில் அந்த லெவல் பேஸ் பண்ணி நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸோ இப்போ ஸ்பாட் வந்து twenty four thousand one hundred base பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஏடிஎம் கால் ஆப்ஷனை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? So twenty fourth expiry Nifty twenty four thousand one hundred call option. Put வந்து பார்த்திங்கன்னா twenty four thousand two hundred அப்படிங்கிறது இந்தி மணி புட் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ இதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து ஒன் எயிட்டி ரெசிஸ்டன்ஸாகவும் சப்போர்ட் வந்து ஒன் டென்னாகவும் நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து நம்ம ரெண்டுத்துலேயும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி, சப்போர்ட் லெவல் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டென் வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து இன்னைக்கு ப்ரீமியம் வந்து ஒன் செவன்ட்டி இந்தி மணியோட பிஇபி லெவல் வந்து ஒன் செவன்ட்டி இருக்கும்போது ஸோ இதுலேயும் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஒன் எயிட்டி வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சப்போர்ட் லெவலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன் டென் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன், இதில் வந்து call option A T M call option வந்து ஒன் டென்லேருந்து ரெசிஸ்டன்ஸை நோக்கி போகும். அதே மாதிரி ஐடிஎம் புட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ஸ்லேருந்து ஃபாலோ ஆகணும். ஓகேங்களா? ஏடிஎம் கால் வந்து சப்போர்ட் லெவல்லேருந்து ஒன் எயிட்டியை நோக்கி போகணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒன் செவன்ட்டி இருக்கும்போது இது பை சினாரியோ. ஓகே, இதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செல் ஆப்ஷனுக்கு வந்து போகலாம். இப்போ நம்ம இதே மார்க்கெட் வந்து நமக்கு புட் ஆப்ஷனில் வந்து செல் ஆகுது அப்படின்னா அது ஒன் எயிட்டி கீழே வந்திருக்காது. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம் கால் அப்படிங்கிறதோட ஏடிஎம் புட்டும் ஐடிஎம் கால் ஆப்ஷனும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ ஐடிஎம் கால் வந்து பார்த்திங்கன்னா twenty four thousand call option, put option வந்து பார்த்திங்கன்னா A T M twenty four thousand one hundred. இது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து செல் கண்டிஷனுக்கு. ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்லேருந்து பை ஆகுது அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு சொன்னது, அதுவே வந்து செல் ஆகுது அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐடிஎம் கால் ஆப்ஷனும் ஏடிஎம் புட் ஆப்ஷனும் நம்ம வந்து எடுத்துப்போம். ஸோ இதில் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி ஒன் டென் அப்படிங்கிறது நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படி மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து இது ஒன் எயிட்டி பிலோ வந்து சஸ்டைன் ஆனால் மட்டும்தான் நமக்கு வந்து call option weak, put option வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அட் the same time இதுவும் வந்து ஒன் ஒன் டென் அபோவ் வந்து இருக்கணும். ஸோ அப்படி இருந்ததுன்னா இதோட ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி வந்து போகும். இதோட சப்போர்ட் லெவல் கால் ஆப்ஷன் வந்து சப்போர்ட் லெவல் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டென்னு நோக்கி நமக்கு வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செல் செல் சைடுக்கு. ஓகேங்களா? மார்க்கெட் வந்து டவுன் ஆகுது அப்படின்னா நம்ம வந்து செல் சைடுக்கு இதை கன்சிடர் பண்ணலாம். ஃபஸ்ட் ஃபைவ் மினிட்டை நம்ம வந்து எக்காரணத்தை கொண்டு எடுத்துக்கக்கூடாது, நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கணும். ஓகேங்களா? கன்ஃபர்மேஷன் எடுத்து எடுத்து தான் நம்ம வந்து ட்ரேட் பண்ணணும். ஓகே, ஸோ இது வந்து செல் சைடுக்கு நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தாச்சு. ஸோ இதுவே வந்து நேற்று என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம்.
இப்போ முன்னாடி நாள் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபஸ்ட் அன்னைக்கு நமக்கு வந்து மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நியர் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நியர் வந்து பார்க்கும்போது நமக்கு ஆப்ஷன் ப்ரீமியம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஸ்ட்ரைக்கை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ப்ரீமியம் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள், டூ டுவெண்ட்டி பக்கம் இருக்குது. ஸோ டூ டுவெண்ட்டி ஃபைவ் ஓகேங்களா. ஸோ இந்த சினாரியோவில் நம்ம வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி ஒரு ஓடிஎம் கால் ஆப்ஷனையும் ஏடிஎம் புட் ஆப்ஷனும் வந்து எடுத்துக்கணும். இது வந்து பை சினாரியோவுக்கு. ஸோ இதுவே வந்து செல் ஆக போகுது அப்படின்னா இதில் வந்து ஏடிஎம் கால் ஆப்ஷனையும் ஓடிஎம் புட் ஆப்ஷனும் நம்ம வந்து எடுத்துக்கணும் ஓகேங்களா. ஸோ இப்போ இதை வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் பேஸ் பண்ணி நம்ம வந்து என்ன ஆயிருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டில் வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஓடிஎம் காலை வந்து எடுத்துக்கலாம் ஓகேங்களா. So twenty four thousand one hundred அப்படிங்கிறது ஓடிஎம் கால் வரும். இது வந்து பை சினாரியோவுக்கு ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி செல்லுக்கும் வந்து நான் காட்டுறேன் ஓகேங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் புட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அப்படிங்கிறது A T M put option okay. So இப்போ இதில் நம்ம வந்து ஒன் எயிட்டி அப்படிங்கிறது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து நமக்கு ஆக்ட் ஆகும். அதே மாதிரி ஒன் டென் அப்படிங்கிறது நமக்கு வந்து சப்போர்ட்டாகவும் இருக்கும் ஓகேங்களா. ஸோ இப்போ இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒன் டென்னு, அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸில் இருந்து நம்ம வந்து ஓடிஎம் கால் ஆப்ஷனையும் ஏடிஎம் புட் ஆப்ஷனும் நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் எயிட்டிலேருந்து ஒன் டென் வந்து நமக்கு ரீச் ஆகிருக்குது. அதே மாதிரி நமக்கு கால் ஆப்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டென்லேருந்து ஒன் எயிட்டி வந்து டார்கெட் வந்து ரீச் ஆகிருக்குது ஓகேங்களா. ஸோ சப்போஸ் மார்க்கெட் வந்து ஒன் எயிட்டி அபோவ் வந்து சஸ்டைன் ஆயிருந்ததுன்னா மார்க்கெட் நல்ல ஒரு பை ட்ரெண்டாக வந்து இருந்திருக்கும். ஸோ நேற்று வந்து செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து நல்லா டீக் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டவுன் ஆயிருக்குது. அட் the same time இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேலேயும் போகலை ஓகேங்களா. ஸோ இது இறங்கியிருக்குது, ஆனால் இது வந்து மேலே போகலை. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பைக்கு வந்து பார்த்தோம் டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அப்படிங்கிறது. ஸோ இதுவே வந்து நம்ம செல்லுக்கு வந்து பார்க்கலாம். செல்லை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னா twenty four twenty three thousand nine hundred ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும் ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஸ்ட்ரைக்கு அப்படின்னா இதுக்கு வந்து ஏடிஎம் கால், அதே மாதிரி ஓடிஎம் புட்டு வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும் ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதில் வந்து எப்படி ரியாக்ஷன் ஆயிருக்குது, ஸோ நமக்கு உண்மையாகவே மார்க்கெட் வந்து டவுன் ஆகுமா இல்லை அப்சைட் தான் போக போதா அப்படிங்கிறதும் காட்டும். அதில் வந்து one eighty and one ten அப்படிங்கிறது எப்படி ரியாக்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம் ஓகேங்களா. So twenty three thousand nine hundred அப்படிங்கிறது கால் ஆப்ஷனையும் ஏடிஎம் கால் ஆப்ஷன், இது வந்து செல் ட்ரெண்டுக்கு ஓகேங்களா. அதே மாதிரி இதில் O T M twenty three thousand eight hundred அப்படிங்கிறத ஓடிஎம் புட் ஆப்ஷனும் வந்து நம்ம எடுத்துக்கலாம் ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நான் ட்ரா பண்ணிக்கிறேன் ஓகே. ஸோ ஒன் எயிட்டி அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ், ஓகேங்களா? ஐடிஎம் அது கீழே இருந்தால் தான் கால் ஆப்ஷன் வீக்குன்றது அர்த்தம். அட் the same time நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் டென் அபோவ் வந்து இருக்கணும், ஓகேங்களா? ஒன் டென் அபோவ் வந்து இருந்ததுன்னா நமக்கு வந்து இது நெக்ஸ்ட்டு வந்து ஒன் எயிட்டி ரேஞ்சை நோக்கி போகும். அதே மாதிரி கால் ஆப்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி பிலோ இருந்ததுன்னா ஒன் டென்னு நோக்கி நமக்கு வரணும், ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு call option one eighty below வந்து சஸ்டைன் ஆகவே இல்லை, ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே தான் சஸ்டைன் ஆகிட்டு இருக்கோம். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா நமக்கு மார்க்கெட் வந்து அப்சைடில் தான் இருக்குது, டவுன் ட்ரெண்டுக்கு மாறலை அப்படிங்கிறது அர்த்தம், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒன் எயிட்டி ஒன் டென் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ஷன் ப்ரீமியம்க்கு ஒரு ஸ்விங்கு, ஓகேங்களா? ஸ்விங் ட்ரேடிங்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் டென்லேருந்து ஒன் எயிட்டி அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு எழுபது பா எழுபது பாயிண்ட் வந்து கவர் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்விங் ஸ்ட்ராட்டஜி. லாஸ் சப்போஸ் உங்களுக்கு அகேன்ஸ்டாக போகுது அப்படின்னு சொன்னால் கூட இமீடியட்டாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு அடுத்த ஓடிஎம் வந்து நீங்கள் அகேன்ஸ்டாக நீங்கள் வந்து வாங்கி அதில் வந்து உங்களோட லாஸை வந்து கவர் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு twenty four thousand one hundred மேலே வந்து நமக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணிக்குவோம், twenty four thousand one hundred call. அதே மாதிரி நமக்கு அந்த டைமில் வந்து எவ்வளோ ப்ரீமியம் வந்து இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கணும். ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே செகண்ட் ஆஃப், ஓகேங்களா? ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து twenty four thousand one hundred வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் ஸ்ட்ரைக் ப்ரைஸு. ஓகே, ஓடிஎம் காலா இல்லை ஏடிஎம் புட்டா அப்படிங்கிறத. ஸோ நியர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன் நைன்ட்டி ஃபைவ் இருக்குது. ஸோ டூ ஹண்ட்ரட் நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து நம்ம ஏடிஎம்மாக நம்ம வந்து எடுத்துக்கணும், ஓகேங்களா? ஸோ நமக்கு ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் இருந்ததுன்னா A T M call and A T M put வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஏடிஎம் கால் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன் twenty four thousand one hundred. ஏன் அப்படின்னா நமக்கு செகண்ட் ஆஃப் வந்து அந்த twenty four thousand one hundred near தான் நமக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரடும் வந்து புட் ஆப்ஷனும் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இதில் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன் டென்னும் அதே மாதிரி ஒன் எயிட்டி அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாகவும் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸை சப்போர்ட்டு இதை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து மொமெண்டம் வந்து இருக்கும். ஸோ அதை பிரேக் பண்ணிச்சுன்னா நமக்கு வந்து மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அந்த டைரெக்ஷனலாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ புட் ஆப்ஷனில் வந்து ஒன் எயிட்டிக்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா இது இப்படி போயிடும். இல்லை கால் ஆப்ஷன் வந்து ஒன் எயிட்டிக்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு அப்சைட் மொமெண்டம் வந்து கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் வந்து நல்லா கரைஞ்சிருக்குது அப்படிங்கிறது இதில் தெரியுது, ஓகேங்களா? குவான்டிட்டியும் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற அமௌண்ட்டுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் கேபிட்டலை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
அதிகமாக டெப்ளாய் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஆப்ஷன் ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஸ்க் அதிகம், அது ஜீரோ ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் அதிகம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது உங்களோட கேபிட்டலை எப்படி கண்ணும் கருத்துமாக நீங்கள் பார்த்துக்கணுமோ அதை வந்து யோசித்து அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.